ஆம்ஸ்ட்ராங் உடல் அடக்கம் செய்யப்பட்ட மறுநாளே சென்னையினுடைய கமிஷனர் மாற்றப்பட்டிருக்கிறார்.
சந்தீப் ராய் ரத்தோர் முறைப்படி சட்டப்படியான நடவடிக்கை எடுத்திருந்தால் ஆம்ஸ்ட்ராங் காப்பாற்றப்பட்டிருப்பார் என்பதுதான் எல்லாருடைய செய்தி. ரத்தோர் மீது பல குற்றச்சாட்டு இருக்கு. எல்லா பக்கமுமே அவர் குற்றவாளிகளுக்கு உடந்தையா இருந்தார், ஆருத்ரால பணம் வாங்கினார், இப்படி நிறைய குற்றச்சாட்டு இப்பதான் வருது. இதற்கு முன்பு வந்திருந்தா அவர் மாற்றப்பட்டிருக்கலாம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்த பிறகு எல்லா விஷயம் ஒரே நேரத்தில் வருது. இப்போ முதலமைச்சருக்கு ஒரு நெருக்கடி, ஒரு மாத காலம் எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இதுக்காக மகன போர்ட்போலியோவை பார்க்கக்கூடிய துணை முதலமைச்சராக்க போறாருன்னு ஒரு செய்தி இருக்கு. போலீஸே இது அரசியல் காரணம் அல்ல. ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஆருத்ரா பைனான்ஸ் சம்பந்தமான சண்டை.
adgp arun அவர் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது உண்மையாகவே பிரச்சனை இருக்குது, காவல்துறையில் இருக்கிற கரப்ஷனை வந்து சரி பண்ணுவோம், ரவுடிசத்தை ஒழிக்கிறது தான் முதன்மையான நோக்கமாக இருக்குது சென்னை சிட்டியில்.
எல்லா அரசியல்வாதிகளும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றாங்க, எல்லா அரசியல்வாதிகளும் ரவுடிகளை பயன்படுத்துகிறார்கள், காவல்துறை உயர் அதிகாரிகளும் ரியல் எஸ்டேட் பண்றாங்க. சாதாரண நபர்களை கூட காவல்துறை கட்டுப்படுத்திட்டு இந்த ரியல் எஸ்டேட் தாதாக்கள் தான் டாமினேஷன் பண்றாங்க.
கள்ளச்சாராயத்தில் ஒரு பிரச்சனைனா அதுக்கும் அருணை தான் போடுறாங்க. சட்ட ஒழுங்கு சென்னையில் பிரச்சனைனா கமிஷனராக அருணை தான் போடுறாங்க. அப்போது அரசினுடைய ஒரு நம்பிக்கை பெற்ற நபராக அருண் இருக்கிறார். இப்படிப்பட்ட அதிகாரியை savukku shankar தாக்கி பேசியிருக்காரு.
savukku shankar ஒரு சில போலீஸ் அதிகாரிகளுடைய பினாமி. ஒரு உருவாக்குறதே போலீஸ் அதிகாரிகள் தானே. அப்போ அந்த போலீஸ் அதிகாரிகள் யாரை அடிக்க சொல்றாங்களோ இவர் சவுக்கு அடிப்பார்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆம்ஸ்ட்ராங் உடல் அடக்கம் செய்யப்பட்ட மறுநாளே சென்னையினுடைய கமிஷனர் மாற்றப்பட்டிருக்கிறார். லா அண்ட் ஆர்டருக்கு புது ஏடிஜிபியாக டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை போட்டிருக்காங்க. சந்தீப் ராய் ரத்தோருக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஆனால் போர்ட்ஃபோலியோ கம்மியான ஒரு இது டிஜிபி அந்த பள்ளிக்கு இயக்குனராக போட்டிருக்காங்க. எப்படி சார் பார்க்குறீங்க, ஏன் இந்த மாற்றம்? இப்போ சந்தீப் ராய் ரத்தோரை பற்றி பல செய்திகள் வந்துட்டே இருக்கு. கட்ட பஞ்சாயத்து செய்து, அதாவது தனியார் நிறுவனத்திடம் கட்ட பஞ்சாயத்து செய்து கிட்டத்தட்ட 50 கோடி வாங்கியதாகலாம் குற்றச்சாட்டு நியூஸ்லேயே போடுறாங்க. எப்படி சார் பார்க்குறீங்க இதை?
இல்லை, இப்போ ரத்தோருடைய பணி முதலமைச்சராக இருந்த ஸ்டாலின் அவர்களுக்கு பிடித்து போய் இவரை சட்டம் ஒழுங்கு சென்னை நகரத்தில் கமிஷனராக போட்டு எந்த விதமான விருப்பு வெறுப்புக்கு இடம் கொடுக்காமல் நடுநிலையோடு பணியாற்றுவார் என்ற அந்த நம்பிக்கை பொய்த்து போனது ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்த அன்று தான்.
கமிஷனராக
ஏன்னா காவல்துறை, சென்னை நகர காவல்துறை முழுமையாக சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் விட்டது. இதை யூபியினுடைய முன்னாள் முதல்வர் மாயாவதி சொல்லிய பொழுது இது தமிழ்நாட்டை தாண்டி எதிரொலிச்சது. இதுதான் முதலமைச்சரை மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கிய ஒரு விஷயம். சந்தீப் ராய் ரத்தோர் முறைப்படி சட்டப்படியான நடவடிக்கை எடுத்திருந்தால் ஆம்ஸ்ட்ராங் காப்பாற்றப்பட்டிருப்பார் என்பதுதான் எல்லாருடைய செய்தி. ஏன்னா அந்த பெரம்பூர் காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்லப்பட்டு காவல் நிலையத்திலிருந்து அவருக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு நடவடிக்கை இல்லை, காவல்துறை நடவடிக்கை இல்லை. காவல்துறை உளவு பிரிவை அவரை சுற்றி இருக்கிற இடங்களுக்கு காவல்துறையினுடைய நடமாட்டம் இருந்திருந்தால், உளவுத்துறையினுடைய நடமாட்டம் இருந்திருந்தால் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது என்பதுதான் அனைத்து கட்சி தலைவர்களுடைய எண்ணம்.
இப்போ சந்தீப் ராய் ரத்தோர் கவனமாக இருந்திருந்தா அல்லது நடவடிக்கை எடுத்திருந்தா ஆம்ஸ்ட்ராங்குடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும்.
ஆமாம், இப்போ இந்த தகவல் உளவுத்துறைக்கு தெரிந்து காவல்துறை ஆணையாளருடைய கவனத்துக்கு வந்திருக்கு. வந்த பிறகுதான் அந்த ஸ்டேஷனில் கூப்பிட்டு அவருக்கு ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பை செய்ததோடு காவல்துறை பணியை செய்யலை. அவர் அலர்ட் பண்ணியிருக்காங்களே தவிர,
உங்க உயிரை நீங்க காப்பாத்தீங்கன்னு அவர்கிட்ட விட்டாங்க.
அப்போ காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும், இந்த உளவுத்துறை ஆட்கள் அங்கே ரோந்து போயிருந்தாலே, நடமாட்டம் இருந்தாலே இவர்களை கண்டுபிடிச்சிருக்கலாம். இவர்கள் 6 மாத காலமாக அந்த பகுதியை நோட்டம் விடுகிற ஆட்களாக இருக்காங்க. ஒரு ஆட்டோ டிரைவர் இன்ஃபார்மராக இருக்கார். இந்த விஷயங்கள் பூரா காவல்துறைக்கு சமிக்கை ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சுதான் அவருக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எச்சரிக்கை கொடுத்ததோடு காவல்துறைய பணியையும் தொடரவில்லை என்பதுதான் இப்போ ரத்தோர் மாற்றப்பட்டிருக்கிறது காரணம். ரத்தோர் மீது பல குற்றச்சாட்டு இருக்குது. எல்லா பக்கமுமே அவர் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக இருந்தார், ஆதரவாக இருந்தார், ஆருத்ரால பணம் வாங்கினார், இப்படி நிறைய குற்றச்சாட்டு இப்போ தான் வருது. இதற்கு முன்பு வந்திருந்தால் அவர் மாற்றப்பட்டிருக்கலாம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்த பிறகு எல்லா விஷயம் ஒரே நேரத்தில் வருது. அப்போது உளவுத்துறையும் அங்கே ஃபெயிலியர்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலைக்கு இவருமே ஒரு முக்கியமான காரணம்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ஏன்னா ஆருத்ராலேருந்து இப்போ நீ தனியார் நிறுவனத்துலேருந்து காசு வாங்கியிருக்கிறான்றாங்க, அது ஆருத்ரான்னு அடிப்படுது. ஆருத்ரா பின்னணியில தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்படுகிறாருன்ற செய்தியும் பரவலாக பேசுறாங்க.
போலீஸே சொல்கிறதா, போலீஸே இது அரசியல் காரணம் அல்ல, அரசியல் காரணம் அல்ல. ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஆருத்ரா ஃபைனான்ஸ் சம்பந்தமான சண்டை. யாருக்கும் பணம் கொடுக்காத நான் பார்த்துக்கிறேங்கிறான். யார்? ஆற்காடு சுரேஷ். ஆற்காடு சுரேஷ் எந்த பக்கம் இருக்கார்? அண்ணாமலை, அமர் பிரசாத் ரெட்டி, ஹாரிஸ், ஆர்கே சுரேஷ், ஆற்காடு சுரேஷ். இந்த கும்பல் பூராம பிஜேபி கூட இருக்கிற ஆட்கள். ஆர்கே சுரேஷுக்கு 50 கோடி ரூபா கொடுத்து அவர் துபாய் போயிட்டார்.
ஆர்கே சுரேஷுக்கு ஆருத்ரா 50 கோடி ரூபா கொடுக்க வேண்டிய தேவை என்ன? நான் பார்த்துக்கிறேன், எல்லா போலீஸ் விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன். போலீஸ் இதெல்லாம் விசாரிக்க வேண்டியது இருக்குது. காவல்துறை ஆருத்ரா பக்கமே வராது, நான் பார்த்துக்கிறேன். இதுக்காகத்தான் அவருக்கு பணம் கொடுத்தது. இந்த பணத்தை அவர் யார்கிட்ட கொடுத்தார்? காவல்துறை கமிஷன்கிட்ட கொடுத்தாரா, இல்லை ஆளுங்கட்சி பிரமுகர்கிட்ட கொடுத்தாரா? இப்படியெல்லாம் விசாரணை நடத்த வேண்டியிருக்கு. அப்போது ரெண்டு குழு, ஒன்று ஆருத்ரா பாதிக்கப்பட்டவர்கள்ட்டிருந்து வசூல் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஸோ சொந்த கட்சிக்காரன், தலித் மக்கள், தலித் குடும்பம், தலித் அதிகாரி எனக்கு பணம் வாங்கி கொடுன்னா அவருக்கு கேட்குறாரு.
தலித் அல்லாதவர்களும் போய் உதவி கேட்டிருக்காங்க.
ஆமாம், அப்போ இதில் இரண்டு விஷயம் நடந்திருக்கு. காவல்துறை என்ன சொல்லுது? இது அரசியல் கொலை அல்ல அப்படிங்குது. அப்போது இது இந்த விஷயத்துக்குள்ள நீண்ட நெடிய விசாரணை நடத்த வேண்டியது இருக்குது. அதனால தான் டிஜிபியாக இருப்பவர்கள் மட்டுமே பதவி வகிக்கக்கூடிய கமிஷனர் பதவியை ஏடிஜிபி பதவியாக அதை தாழ்த்தி நீங்கள் IPS அருணை உட்கார வச்சுருக்காங்க. இதுக்கு இன்னொரு காரணம், முதலமைச்சர் வந்து இப்போ அவருக்கு அமெரிக்கா போக போகிறார். ஒரு மாத காலம் அவருக்கு ஓய்வு தேவைப்படுது, மருத்துவ பரிசோதனைக்கு போகிறாரு. இந்த நேரத்தில் சென்னை நகர சட்ட ஒழுங்கு கேள்விக்குறியாகக்கூடாது. அதனால் இப்போ என்ன கேட்குறாங்க, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு, நீங்கள் மகேஷ்குமார் அகர்வால் அவர் புரோகிபிஷன் ஏடிஜிபி, அதை எடுத்து அருண்கிட்ட கொடுக்குறாங்க. சரி, இப்போ கமிஷனர் அருண்கிட்ட கொடுக்குறாங்க. அருணை தவிர நம்பிக்கையான ஆள் முதலமைச்சருக்கு இல்லையான்னு கேட்குறாங்க. இப்படி ஒரு கேள்வியும் இருக்குது. அருணுக்கு எந்த பணியை கொடுத்தாலும் சிறப்பாக செய்வார், சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவார், சட்ட ஒழுங்கு இவரால் கெட்டு போகாது, லஞ்ச லாவணியம் வாங்க மாட்டார், ஊழல் கிடையாது. இப்படியான ஒரு ப்ரொஃபைல் இருக்கிற காரணத்தினால கொடுப்பது தவறு இல்லை. நீங்கள் அதே போல் law and order ADGP Davidson Aseervatham, Davidson ஆசீர்வாதமும் நீங்கள் அவர் மேலே எந்த குற்றம் குறை இது வரைக்கும் இருந்ததில்லை. நீங்கள் ஆப்போசிட் போலீஸ் கும்பல் என்ன பண்ணிச்சு கேட்டிங்கன்னா, பாஸ்போர்ட்டு மதுரையில் கமிஷனாக இருக்கும்போது பாஸ்போர்ட்டு ஏஜென்சி வச்சுருந்தார். ஒரு ஏடிஜிபி போய் பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்துடலாம், என்ன 10,000 கொடுப்பான் பாஸ்போர்ட்டுக்கு. சாதாரணமாக இருக்கக்கூடிய காவல்துறை இன்ஸ்பெக்டரை ரியல் எஸ்டேட்டில் கோடிக்கணக்கான ரூபா வாங்குறான். அதனால் ஏடிஜிபி பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்து 5,000 ரூபா வாங்கினார், 10,000 வாங்கினார், 50,000 பாஸ்போர்ட்டு 50,000 ரூபா அவனும் தரமாட்டான். அப்போ இது சிலரால் கான்ட்ரோவர்சியாக சொல்லப்பட்ட செய்தி தானே தவிர அதுலேயும் உண்மை இல்லை. ஆக மொத்தம் இப்போ முதலமைச்சருக்கு ஒரு நெருக்கடி. என்ன நெருக்கடினா, ஒரு மாத காலம் எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இதுக்காக மகனை முதலமைச்சர் போர்ட்போலியோவை பார்க்கக்கூடிய துணை முதலமைச்சராக்க போறாருன்னு ஒரு செய்தி இருக்குது.
முக்கியமான போர்ட்போலியோக்களை பார்க்கக்கூடிய வேலையை துரைமுருகன்கிட்டயோ ஏவா வேலுக்கிட்டேயோ இல்லை பொன்முடிகிட்டையோ விட முடியாது.
ஏன்னா சீனியர்களாச்சே சார், அவங்க கிட்ட கொடுக்குறது தானே சார் சரியா இருக்கும்.
ஏன்னா இல்லை சரியாக இருக்கும். ஆனால் இப்போ 3 பேர் மேலேயும் எப்போ வேண்டுமானாலும் என்ஃபோர்ஸ்மெண்ட் வரலாம், வருமான வரித்துறை வரலாம். ஏன்னா பொன்முடி முதல்ல பதவி விலகி கோர்ட்டுக்கு போய் தண்டனை வந்து மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு போய் பதவி வாங்கியிருக்காரு. துரைமுருகன் மீது, மகன் மீது அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பணம் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு போய் பிடிச்சி அது ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது. ஏவா வேலு மேலேயும் எப்போது வேண்டுமானாலும் வருமான வரித்துறை பாயலாம். இப்படி 3 பேர் மேலேயும் டெல்லி வந்து கோபம், ஸ்டாலின் மீது உள்ள கோபத்தை 3 பேர் மேலேயும் அந்த கோபத்தை திருப்பி இருக்கு. அப்போது பாதுகாப்பாக அந்த போர்ட்போலியோ பார்ப்பதற்கு தன்னுடைய மகனை தவிர எதிர்காலத்தில் அவரை தான் இந்த கட்சிக்கு கலைஞர் உயிரோடு இருந்த பொழுது தன்னுடைய மகனை எப்படி முதலமைச்சர் பதவிக்கு தயார்படுத்தினார், அதே போன்று இப்போ ஒரு தேவை வந்திருக்கு. இதை தாண்டி முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், நீங்கள் அமுதா அந்த மாதிரி மிஸ்டர் கிளீன் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் வேலை பார்த்தது, அதே போல் உதயச்சந்திரன், முருகானந்தத்துடைய மனைவி சுப்ரியா சாகு ஹெல்த் செக்ரட்டரி, இப்படி ஒரு குழு இருக்குது. முதலமைச்சர் குழு வழிகாட்டும். இந்த வழிகாட்டும் குழுவின் வழிகாட்டுதலின்படி ஆட்சி நடந்தால் எந்த தப்பு நடக்காது. இதுதான் முதலமைச்சருடைய விருப்பம். முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆக்குவதற்கு ஏன் அவசரப்பட்டார், அவசரப்படலை, ரெண்டு விஷயம் இருக்குது. சேலத்தில் நடந்த இளைஞரணி மாநாடு முடிந்த பிறகு இவரை துணை முதலமைச்சர் ஆக்குவதற்கு திட்டம். ஆனால் இதே மூத்த அமைச்சர்கள் தான் அதுக்கு தடையாக இருந்தாங்க
இல்லை, எல்லாருமே நாங்கள் உதயநிதி ஆட்சியிலோட நாங்கள் அமைச்சராக இருப்போன்ற அளவுக்கு பேசுகிறாங்க.
சொன்னாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் வருது, இந்த நேரத்தில் எதிர்கட்சிகள் பூரா வாரிசு அரசியல் பண்ணுறீங்க, அதனால்
ஒரு நெகட்டிவ் நரேஷனாக போயிட்டாங்க.
அதுதான் தடுத்ததுக்கான காரணம். இப்போ நாடாளுமன்ற தேர்தல் பெருவெற்றி. நாடாளுமன்ற தேர்தலை சூறாவளி சுற்றுப்பயணம் செய்தது உதயநிதி தான். அதனால் அந்த தகுதி வந்து விட்டதாக நினைக்கிறாரு முதலமைச்சர். ரெண்டாவது, அதிகாரமும் வெளியேறி விடக்கூடாது, இதுவும் ஒரு காரணம். துரைமுருகன் எனக்கு ஸ்டாலினுக்கு தெரியும், நம்பிக்கையான, நீங்கள் சில நேரங்களில் வன்னியர் அரசியல் பண்ணுவார். தன்னுடைய அப்பா கருணாநிதியவே பலமுறை நெருக்கடிக்கு உள்ளாக்கியவர். அதனால் இவரை நீங்கள் முக்கியமான போர்ட்போலியோவே கொடுக்காம தான் வச்சுருக்காங்க. இது PW கொடுக்கல, ஹைவேஸ் கொடுக்கல, இதெல்லாம் முதல்ல வச்சிருந்தார். யார் காலத்தில்? கலைஞர் காலத்தில் பொதுப்பணித்துறை யார்கிட்ட இருந்தது? துரைமுருகன் தான் இருந்தது. இப்போ பொதுப்பணித்துறை கொடுக்கலையே. பொதுப்பணித்துறை ஏவா வேல்ட்டு கொடுத்து நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் மண்ணை மட்டும்
பொதுப்பணித்துறையிலேருந்து கொஞ்சத்தை பிரித்து இவர்கிட்ட கொடுத்துருக்காங்க.
ஏன் பொதுப்பணித்துறையை முழுமையாக பார்க்கிற அளவுக்கு இவர் நம்பிக்கையாக கலைஞர் குடும்பத்துக்கு இல்லை அப்படிங்கிறதான இந்த செய்தி வந்திருக்கு. துரைமுருகன் சீனியரா ஏவா வேலு சீனியரா? துரைமுருகன் தான் சீனியர். ஆனால் ஏவா வேலுட்டு அந்த பொறுப்பை கொடுத்துருக்கு. என்ன காரணம்? பார்ட்டி ஃபண்டு வேணால் ஏவா வேலு செய்வார், தேர்தல் நிதி வேணால் செய்வார், மாநாடு போடச்சுன்னா போடுவார். துரைமுருகன்ட்ட இந்த வேலையில் எதுவும் நடக்காது. அதனால தான் சொந்த தொகுதியிலே தட்டு தடு மாதிரி ஜெயிச்சு வந்திருக்கார்.
1000 ஓட்டோ 2000 ஓட்டோ வித்தியாசம் தான் சார்.
அப்போ இவருடைய சிஷ்யம் பூரா இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்காங்க, தேவராஜ் உட்பட அத்தனை பேருமே. ஆனால் ராணிப்பேட்டை காந்தி இவர் தான் அரசியலுக்கு கொண்டு வர்றார், அவர் அமைச்சராக இருக்கார். ஆனால் இவருடைய நெருக்கம் இல்லை. துரைமுருகன் எம்ஜிஆர் காலத்தில், கலைஞர் காலத்தில்
பெரியார் காலத்து
இப்படி வந்த அரசியல்வாதி யார்? ஸ்டாலின் காலத்தில் நம்பிக்கை இல்லை. அதனால தான் பொதுப்பணித்துறையே பிரித்து இவருக்கு அதில் ஒரு பகுதி கொடுக்க வேண்டிய தேவை வந்து. அதனால் ஸ்டாலின் இல்லாத நேரத்தில் குழப்பம் வருவதற்கு வாய்ப்பு வரும். இதையெல்லாம் நீண்டகால பார்வையோடு பார்த்து தான் முதலமைச்சருடைய பொறுப்பு, துணை முதலமைச்சர் பொறுப்பை இந்த 3 சீனியருக்கும் கொடுக்காம ஜூனியர், சப் ஜூனியரான
தன்னுடைய மகனுக்கு கொடுக்குறாரு
இதுதான் அரசியல். அப்போது இந்த அரசியல் தான் நாடாளுமன்றத்தை அவர் கட்டுப்படுத்த வேண்டியது இருக்கு. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 40 நாடாளுமன்ற தொகுதியில் பாண்டிச்சேரி உட்பட வெற்றி பெறுவதற்கு உதயநிதி பம்பரமாக சொல்லிட்டு வேலை பார்த்தார்.
உதயநிதி ஸ்டாலினா சார்?
மாவட்ட செயலாளர்களை வேலை வாங்கினார், மந்திரிகளை வேலை வாங்கினார், இளைஞரணியை வேலை வாங்கினார். இதெல்லாமே அப்பானால போக முடியாத வேலைகளை பூரா யார் செஞ்சா?
மகன் செய்தார். இப்போ டெல்லியை கனிமொழியை பார்த்துக்க மாட்டாங்களா சார்? ஃப்ளோர் லீடராக கனிமொழி அவர்களை தான் கொடுத்துருக்காங்க.
இல்லை, டெல்லியில் இப்போ கனிமொழி தான். இப்போ டிஆர் பாலுட்டு இருந்த நாடாளுமன்ற குழு தலைவரை தூக்கி கனிமொழி கொடுத்துருக்காங்க. கனிமொழி தான் பார்க்குறாரு. இருந்தாலுமே இங்கே தமிழ்நாட்டு அரசியல் தானே டெல்லியில் எதிரொலிக்குது. டெல்லியில் பதவி ஏற்றுக்கொண்ட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க? உதயநிதி வாழ்க. ஏன்னா எதிர்கால உதயநிதி தான் என்பது டெல்லியிலே பதிவு பண்ணுறாங்க. டெல்லியிலேயே. அப்போ அங்கே இருக்கக்கூடிய 540 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி, கனிமொழியை விட அதிகாரம் படைத்தவர் உதயநிதி. இந்த சிம்பாலிக்காக டெல்லிக்கு உணர வைத்ததான் உதயநிதி வாழ்கன்னு அந்த கோஷம். அப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை நிழல் முதலமைச்சராக உதயநிதி வருவதற்கு தயாராகிடுச்சு. இந்த களம் முழுக்க காவல்துறை இனிமேல் அவர் கட்டுப்பாட்டில் தான். காவல்துறைக்கு இப்போது அமுதா IAS தான் உள்துறை செயலாளர் இருக்காங்க.
காவல்துறை அருண், டேவிட்சன் ஆசீர்வாதம் போன்ற நேர்மையான அதிகாரிகளால் இனிமேல் காவல்துறை எந்த விதமான அதாவது விமர்சனம் இல்லாமல் காவல்துறை செயல்படும் என்பதற்கு டேவிட்சன் ஆசீர்வாதம் அருணுடைய மாற்றம் ஒரு முக்கியமான காரணம்.
இப்போ adgp arun அவர் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது உண்மையாகவே பிரச்சனை இருக்குது, காவல்துறையில் இருக்கிற கரப்ஷனை வந்து சரி பண்ணுவோம், ரவுடிசத்தை ஒழிக்கிறது தான் முதன்மையான நோக்கமாக இருக்குது சென்னை சிட்டியில், அதனால் ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் வந்து நாங்கள் பாடம் புகட்டுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை புறநகர் மாநகர் எல்லாமே ரியல் எஸ்டேட் தொழில் குடிகட்டி பறக்குது. 1000 கோடிகளில் வருமானம். எல்லா அரசியல்வாதிகளும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. எல்லா அரசியல்வாதிகளும் ரவுடிகளை பயன்படுத்துகிறார்கள். காவல்துறை உயர் அதிகாரிகளும் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. அப்போது இது ஒரு பெரிய நெருக்கடியான
களமாக மாறிடுச்சு
களமாக மாறிடுச்சு. சாதாரண நபர்களை கூட காவல்துறையை கட்டுப்படுத்திட்டு இந்த ரியல் எஸ்டேட் தாதாக்கள் தான் டாமினேஷன் பண்ணுறான். நீங்கள் சாதாரணமாக 1000 கோடிகளில் தான் ரியல் எஸ்டேட்டு வியாபாரம் நடக்குது. இப்போது இதை காவல்துறை உதவி இல்லாமல் சட்ட ஒழுங்கை கையில் எடுக்காமல் இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்ய முடியாது. அப்போது காவல்துறை அதிகாரிகள் அரசியல்வாதிகள் கைகோர்த்து தான் இந்த ரியல் எஸ்டேட் தொழிலை பண்ண வேண்டியது இருக்குது. சட்டப்படி யாரும் பண்ணுறதே இல்லை, சட்டத்துக்கு புறம்பாகத்தான் பண்ணுறாங்க. அப்போது இதை காவல்துறை சரியாக இருந்தால் இது போன்ற நீங்கள் ஒவ்வொரு குற்றவாளிக்கும் இப்போ ஆற்காடு சுரேஷ் மேலே 7 கொலை வழக்கு, இறந்து போயிட்டான், 7 கொலை வழக்கு. அப்போ 7 கொலை வழக்குலையும் தண்டனை வாங்கி தர வேண்டியது யார் வேலை?
காவல்துறை.
காவல்துறை வேலை. 7 பேர் கொலை பண்ணி 7 பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். ஆனால் வழக்கும் கொல்லப்பட்டு விட்டது. அதுதான். அப்போ யார் இது கோட்டை விட்டது?
காவல்துறை.
15 கொலை முயற்சி வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்போது சாதாரண அப்பாவி மக்களோ, நிலம் உள்ளவனோ, வீடு உள்ளவனோ, பரம்பரை சொத்து உள்ளவனோ இந்த பிரபல கொலையாளிகளை பார்த்தா பயந்துக்குவான். காவல்துறையும் இவர்களோடு கூட்டு. தமிழ்நாடு முழுக்க ரியல் எஸ்டேட்டு தொழில் பின்னாடி அரசியல்வாதி, அரசியல்வாதி ஆதரவாக ரவுடி, ரவுடிகளுக்கு ஆதரவாக காவல்துறை. இதை நீங்கள் கமிஷனர் கவனத்தில் எடுத்துக்கணும். நீங்கள் பல கமிஷனர்கள் வந்து ரியல் எஸ்டேட் கமிஷனாக தான் இருந்திருக்காங்க. என்னை கேட்டால் 110வது கமிஷனர் இவர் மட்டும்தான் ரியல் எஸ்டேட் செய்யாத கமிஷனர் எனக்கு தெரிஞ்சு.
நீங்கள் திராவிட இயக்கம் வந்த பிறகு, ஆங்கிலேயன் காலத்துக்கு பிறகு காங்கிரஸ் காலம், காங்கிரஸ் காலம் முடிந்த பிறகு திராவிட இயக்கங்கள் வந்த பிறகு காவல்துறைக்குள்ள எல்லா விதமான ரியல் எஸ்டேட் வியாபாரம் உள்ளே போயிடுச்சு. அப்போ ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்கிறவர்கள் தான், ஆதரவாளர்கள் தான் நீங்கள் கமிஷனராகவே வர முடியுது. நான் நேரடியாக பார்த்த ஒரு விஷயம். நான் ஒரு பத்திரிகையில் அந்த பணியாற்றிய பொழுது அந்த பத்திரிகை முதலாளி அவருக்கு ஒரு சொந்த பிரச்சனை. அவர் கமிஷனர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்க சொல்கிறார். நான் கமிஷனர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குகிறேன். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இது நடந்து ஒரு 8-9 வருஷம் இருக்கும். நானும் அந்த நான் நியூஸ் எடிட்டராக பணியாற்றுகிற அந்த பத்திரிகையினுடைய முதலாளி, அவர் ஒரு குழும ஏறக்குறைய ஒரு 10 பத்திரிகை நடத்துகிற ஒரு பெரிய பத்திரிகை அதிபர். 2 பேரும் கமிஷனை பார்க்க போகிறோம். கமிஷனை பார்க்க போகும்போது எங்களை ஏசிபிஆர் ரூமில் உட்கார வச்சுட்டாங்க. ஆனால் கதர் வேட்டி, கதர் சட்டை, கேட்லேருந்து அப்படியே எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க?
கமிஷனர் ரூமுக்கு
கமிஷனருடைய மாடிக்கு, 9வது மாடி கூட்டிகிட்டு போகிறாங்க. நாங்கள் இருந்து பார்த்துட்டே இருக்கோம். 10:30 மணிக்கு போய் 12:30 மணி வரைக்கும் 2 மணி நேரம் எங்களை சீந்துவார் இல்லை. இத்தனைக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகிறோம். 12:30 மணிக்கு மேலே நான் ஏசிபிஆர்கிட்ட போய் சொன்னேன், சார் நாங்கள் மேலே போகிறோம். இல்லைங்க, உங்களை கூப்பிடலை, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், கூப்பிட்டாலும் சரி கூப்பிடலாலும் சரி நாங்கள் மேலே போகிறோம். எங்களை கேமரா பார்த்துட்டு அவர் கூப்பிட்டா பார்க்குறோம், கூப்பிடலாம் நாங்கள் கிளம்பி போகிறோன்னு. நானும் அந்த பத்திரிகை முதலாளி, அவர் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு அறிமுகமானவர். அந்த அம்மா கூப்பிட்டு உங்களுக்கு மயிலாப்பூர் சீட்டு தரேன்னு சொல்லும்போது அம்மா எனக்கு வேண்டாமான்னு சொல்லிட்டு வந்தவர். ஒரு லிக்கர் லைசன்ஸு நீங்கள் வச்சுங்க எனக்கு ஆதரவாக இருக்குன்னு சொல்லும்போது அம்மா எனக்கு வேண்டாமான்னு சொல்லிட்டு வந்தவர். பெரிய இந்தோனேஷியாவில் பெரிய கோல்டு மைன் கோடீஸ்வரன், 2-3 படம் எடுத்திருக்காரு. அவ்வளோ பெரிய ஆள் அவர். மேலே போகிறோம். மேலே போனால் அந்த லாபியில் 10க்கும் மேற்பட்ட ரியல் எஸ்டேட்டு முதலாளிகள் உட்கார்ந்துருக்காங்க. பார்த்தா தெரியுமே, அப்ளிகேஷன் இப்போ யார் கொடுக்க வந்தா, யார் மக்கள் குறை கேட்க வந்தா, யார் கண்ணீரோடு வந்திருக்கான், யார் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கழுத்தில் காதில் எல்லாம் தங்கம் பூட்டி ஆளை உட்காந்துருப்பான்ல, அவனை பார்த்தாலே தெரியுமே. இங்கே 10 மோதிரம், இங்கே 10 மோதிரம், பெரிய அளவு ஒரு தாலி கொடி தொங்கும், இப்போ பட்டை கிட்ட அடித்து நீங்கள் பார்த்தீங்கனால இப்போ ரியல் எஸ்டேட் முதலாளின்னு தெரியும். உடம்புலேயே ஒரு பல கோடி இருக்கும். அப்படி ஒரு 7-10 பேர் உட்காந்துருக்காங்க. அப்போது இவங்கெல்லாம் எப்போ பார்த்து எப்போ அனுப்புறது? அப்போ கேமராவில் பார்த்துட்டு எங்களுடைய உடனே வர சொல்லிட்டார்.
உள்ளே போனோம், மூஞ்சியே அவருக்கு சரியில்லை. சொல்லுங்கள், நீங்கள் விசாரணை பண்ணணும், யார் விசாரணை அதிகாரியை போடுறது, உங்களுக்கு என்ன வேணும்? அப்போது இதுதான் கமிஷனர் ஆஃபீஸில் நடந்தது. இதை எந்த பத்திரிகையும் எழுதுறதில்லை. ஏன்? எல்லா நிருபர்களுக்கும் எனக்கு தெரிந்து 10 கோடி ரூபாய் ஒரு பிரபலமான தமிழ் 2 பத்திரிக்கை, போலீஸ் செய்தி பற்றி போட 2 பத்திரிக்கை, பிரபலமான பத்திரிக்கை, தினமணியில் போட மாட்டான், தினத்தந்தியில் போட மாட்டான், மீதி பத்திரிக்கை தான் போடுவான். அந்த 2 நிருபருக்கும் கேபிள் டிவி பாலாவுக்கும் சேர்த்து ஒரு ரியல் எஸ்டேட் பிரச்சனை முடிச்சு கொடுத்து 10 கோடி ரூபாய் வாங்கினான் ஒரு நிருபர். 2-3 பேர், ஒருவன் ஒரு கேபிள் டிவி நடத்துகிறவர், 2 பேர் பிரபலமான பத்திரிகை. அப்போ யார் நியாயத்தை கேட்பது, யார் நியாயத்தை சொல்லுவது? கமிஷனர் ஆஃபீஸ் வேலை என்னன்னு தெரியுதா? அப்போது எல்லா சமூக விரோதிகளும் எதுக்கு பின்னாடி இருக்கான்?
காவல்துறை.
காவல்துறை பின்னாடி. காவல்துறை ரியல் எஸ்டேட் பண்ணுது. இதுக்காக தான் கமிஷனராக நீங்கள் வந்து உட்கார்றது. எதுக்காக? நீங்கள் ஜார்ஜ் கமிஷனராக இருந்த பொழுது 10 கோடி ரூபாய்க்கு புறநகர் பகுதியில் வீடு கட்டியிருக்காருன்னு அன்பழகன் அந்த பங்களாவை மறைந்த அன்பழகன், பிரஸ் கிளப் அன்பழகன் ஒரு புக்கே போட்டார். அந்த புத்தகம் இருக்குது. லத்திகா சரண் டிஜிபியாக இருந்தாங்க. லத்திகா சரணுடைய கணவர் சரண் பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர், குடவாலா ரியல் எஸ்டேட் அதிபர், ஜாங்கிட் ரியல் எஸ்டேட் அதிபர், கமிஷனர் விஸ்வநாதன் ரியல் எஸ்டேட் அதிபர். அதாவது லீகலாக பல ஆயிரம் கோடி காமிச்சிருக்காங்க. இப்போ நெம்மேலியில் ஒரு ஊர் பொது இடம் பல ஏக்கர் பறி போயிருச்சு. பிரதீப் யாதவ்னு ஒரு ஐஜி ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு வட இந்திய அதிகாரி, ஊர் பொது இடத்த பட்டா போட்டு விற்றுவிட்டார். இப்படி எங்கே திரும்பினாலும் ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் இல்லை, 1000 கோடிகளில் கொட்டுது. இந்த சூழ்நிலையில் எப்படி சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியும்? சட்ட ஒழுங்கை எப்படி பாதுகாக்க முடியும்? ரவுடிகளெல்லாம் கோடிகளில் இருக்கான். ரவுடிகள்லாம் 1000 2000 தான் நம்ம அந்த காலத்தில் பார்த்துருப்போம். எம்ஜிஆர் படங்களை பார்த்து லுங்கி கட்டியிருப்பான், ஒரு பனியன் போட்டிருப்பான், கரிச்சிப்பை கழுத்தில் கட்டியிருப்பான், இங்கே ஒரு மரு இருக்கும் எம்ஜிஆர் படத்தில். இப்போ ரவுடிகள் பூரா எதில் போகிறான்? பிஎம்டபிள்யூலையும் பென்ஸ்லையும். நீங்கள் சீர்காழி சத்யா எதில் போனார்? லேண்ட் குரூசர் 2 கோடி ரூபா கார். அப்போ இதெல்லாம் காவல்துறையினுடைய கையாலாகாத தனத்தினால் வருகிற வேலை.
இப்போ adgp arun வந்திருக்காரு, இதெல்லாம் சரி செய்வாரா சார்?
கண்டிப்பாக சரி செய்வார். ஏன்னா எனக்கு அவரை ஒரு நான் ஒரு 2010லேருந்து இல்லை 2005-6லேருந்து நான் அவரை ஃபாலோ பண்ணுறேன். 20 வருஷமாக நான் பார்க்குறேன். அவர் நேர்மையான அதிகாரிங்கிறதுக்கு 2 உதாரணம் வந்து நான் சொல்கிறேன். சென்ட் தாமஸ் மவுண்ட் டிசி வந்த உடனே அங்கே ஒரு ப்ளூ ஃபிலிம் ஓடுற தியேட்டர் காலங்காலமாக ஓடிட்டு இருக்கேன். அந்த தியேட்டரை மூடிட்டார். மூடிய பிறகு ஒரு பத்திரிகையாளர் போய் தியேட்டர் திறக்க சொல்லி ரெக்கமெண்டேஷன் போகிறார். போயா வெளியில் தேட்டரை வந்து ப்ளூ ஃபிலிம் தேட்டரை மூட சொல்லி தான் பத்திரிகையாளர் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். திறக்க சொல்லி வந்திருக்கேன் போயா வெளியிலன்ட்டார். உடனே அந்த பத்திரிகையாளர் என்ன பண்ணுறாரு, அவருடைய குழந்தைங்க படிக்கிற ஸ்கூலில் அருண் கமிஷனர் பேர் இன்னொரு பெண்ணுக்கு போய் ரெண்டு தொடர்பு போட்டு புக்கை கொடுத்தார். இதுக்காக அந்த பத்திரிகையாளர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதே பத்திரிகையாளர் 2011 ஜெயலலிதா முதலமைச்சராக வந்த பிறகு போய் அழுகிறார். அப்போது டிசியாக திருப்பூர் இருக்கார் அருண். அவரை எந்த விதமான குற்றமே இல்லாமல் ஜெயலலிதா தூக்கி எங்கே அடிச்சுது? கன்னியாகுமரிக்கு அடிச்சுது. இப்படி தான் அவர் எங்கே போனாலும் பெட்டி ரெடியாக இருக்கு, போயிட்டே இருப்பார்.
இல்லை சார், நம்ம ஒன்று பேசுகிறோம்ல, இப்போது கள்ளச்சாராயத்தில் ஒரு பிரச்சனைனா அதுக்கும் அருண் தான் போடுறாங்க.
ஆ ஆ
சட்ட ஒழுங்கு சென்னையில் பிரச்சனைனா கமிஷனராக அருண் தான் போடுறாங்க. அப்போது அரசினுடைய ஒரு நம்பிக்கை பெற்ற நபராக அருண் இருக்கிறார், அல்லது ஒரு வேலையை செய்வார்னு அருண் இருக்கிறார்.
ஆ ஆ
இப்படிப்பட்ட அதிகாரியை savukku shankar தாக்கி பேசியிருக்காரு சார்.
savukku shankar ஒரு சில போலீஸ் அதிகாரிகளுடைய பினாமி. savukku shankar ஒரு சில போலீஸ் அதிகாரி, அவரை உருவாக்குறதே போலீஸ் அதிகாரிகள் தானே. அப்போ அந்த போலீஸ் அதிகாரிகள் யாரை அடிக்க சொல்கிறாங்களோ இவர் சவுக்கு அடிப்பார், யாரை பேச சொல்கிறாரோ அதை சவுக்கு பேசுவார்.
இப்போ அரசனுடைய முக்கிய பொறுப்புகளுக்கு அருண் மீது அரசினுடைய கண்கள் இருக்குதுன்னு ஒரு அருணை தாக்கி பேசுறாரு.
அதே போல் சவுக்குக்கு வேண்டிய அந்த போலீஸ் அதிகாரி தனக்கு வேண்டிய ஒரு போலீஸ் அதிகாரியை ஒரு மாவட்டத்தில் நியமிக்க சொல்கிறார். ஏன்னா இவர் தான் ஏடிஜிபி அட்மின், எஸ்பியாக போடுறது இவர் தான். இவர் அதை ஒத்துக்க மாட்டேங்க. சரி பணம் தர்றோம் போடியா, பணமும் வேண்டாம். இதுதான் கோபம் அதிகமானது.
அப்போ என்கிட்ட இருக்கவே இருக்கு யூடியூப், அதில் போய் பேசுறேன்.
இதுதான் இப்போ ஒரு ட்ரெண்டு எப்படி இருக்குன்னா, திருமாவளவனை திமுகவிலிருந்து பிரித்து எடுத்துக்கொண்டு போய் அதிமுகவில் ஃபிட்டப் பண்ணிடணும். இதுக்காக சில பத்திரிகையாளர்கள் நீங்கள் முழுக்க முழுக்க திமுக அதிமுக ஐடி விங்கில் மாதம் ஒரு பெரிய தொகையை வாங்கிட்டு திமுகவிலிருந்து திருமாவளவனை கலட்டுவதற்காக அசைன்மெண்ட். இப்போ எனக்கு ஒரு பத்திரிகையாளர் சொன்னார். அப்போது இது போன்ற செயல்களுக்கு பத்திரிகையாளர் உடந்தையாக போயிடலாம். இதுதான் ஒட்டுமொத்தமான சீரழிவு கலா. எப்படி காவல்துறைக்கும் ரவுடிகளுக்குமான உறவு இருக்கோ, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும், ரவுடி போய் அங்கே கரெக்டாக பண்ணுவான். அவன் போலீஸுக்கு உதவி கேட்பான், போலீஸ் உதவியே கிடைக்காது. வேறு வழி இல்லாமல் அவன் சரண்டர் ஆக, ரவுடிட்ட சரண்டர் ஆவதை தவிர, அரசியல்வாதி போலீஸுக்கு சரண்டர் ஆவதை தவிர, அவன் நிலத்தை விட்டுட்டு போகிறதை தவிர வேறு வழியே இல்லை. இப்போ இதே தான் பத்திரிகையாளருங்கிற போர்வையில் என்ன பண்ணுறாங்க, சில கட்சிக்கிட்ட மாத வருமானத்தை வாங்கிட்டு எப்படியாவது திருமாவளவனை கொண்டு போய் ஏடிஎம்கேல ஃபிட்டப் பண்ணிடணும். அப்படி செய்தால் திமுகவினுடைய கட்டடத்தில் ஒரு செங்கலை உருவிடலாம். அப்போது இது போன்ற நிறைய சமூக விரோத செயல்களுக்கு நீங்கள் காவல்துறை அதிகாரி, அரசியல்வாதி, ரவுடி கூட்டணியில் இப்போ ஊடகவியலாளரும் சேர்ந்துக்கிறான். இதுதான் இப்போ சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுக்கு முழுமையான காரணம். ஆனால் முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு செல்ல இருக்கிற காரணத்தினால அரசாங்க நிர்வாக சீர்கேடுகளை சரி செய்வதிலுடைய முதல் புள்ளி தான் அருண் நியமிக்கப்பட்டிருக்கார். அருணை எந்த ரிலேஷனுக்கான அணுக முடியாது, எந்த கட்ட பஞ்சாயத்தில் அணுக முடியாது. அவரை பொறுத்த வரைக்கும் நேர்மையான நடவடிக்கைக்கு சொந்தக்காரர். அதே போல் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதமும் நேர்மையான நடவடிக்கைக்கு சொந்தக்காரர்கள்.
இப்போ நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம் சார். உண்மையாக ஒரு பிரச்சனை இருக்கிறத எல்லாருமே அட்ரஸ் பண்ணுறாங்க. அது இந்த புதிய பதவிக்கு வந்த இவர்கள் வந்து அதை சரி செய்கிறாங்களான்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்து நிற்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.